அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. குழி கணக்கில் சொன்னால் 600 குழிக்கிட்ட இருக்குது. சென்ட்டில் சொன்னால் 200 சென்ட் இருக்குது. 3 மாங்கிறது 1 ஏக்கரு, மொத்தம் 6 மா இருக்குது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மணக்குடிக்கு பக்கத்தில் வர மேலையூரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் அமைந்துள்ளது. இதுதான் ஃப்ரீ இபி சர்வீஸு. பக்கத்துலேயே போர் செட்டும் அமைந்துள்ளது. இதான் போரு. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. ரோடு ஃபேஸிங்கில் தான் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. குழி வந்துட்டு 7,500 ரூவா சொல்கிறாங்க. ஏக்கரில் சொன்னால் 22.5 லட்சம் வரும் ஒரு acre. Free EB service with bore செட்டோடைய இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் வருது. பட்டா லேண்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு. Mayiladuthurai யிலேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவுலையும், மேலையூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.